லஞ்ச பிச்சை கொடுக்காமல் அந்த சான்றுகளை பெற முடியாது என்ற நிலைமையை உருவாக்கி வைத்துள்ளார்கள் இந்த திருட்டு திராவிட கட்சிகள். 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பளத்திற்கு தினமும் சிரமம் வாங்கக்கூடிய இந்த அரசு ஊழியர்கள் 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய எங்கள் உறவுகளிடம் லஞ்ச பிச்சை கேட்டு அவர்களை 10 நிமிடத்தில் முடியக்கூடிய வேலையை 10 முறை அலக்களித்து அவர்கள் எதிர்பார்க்கும் லஞ்ச பிச்சையை பெற்ற பின்பு பல லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களே 100 ரூபாய் 200 ரூபாய் பிச்சை எடுக்க வைத்ததால் இந்த திருட்டு நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையில் ஒருவராகிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையில் ஒருவராகிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என் மக்கள் காலை முதல் மாலை வரை கஷ்டப்பட்டு சீரழிந்து சிரமப்பட்டு சம்பாதித்த பணத்தை நாள் கணக்கில், வார கணக்கில், மாத கணக்கில் சம்பாதித்த பணத்தை நிமிட கணக்கில், நொடி கணக்கில் லஞ்சம் என்ற பெயரில் இழந்து கொண்டும் ஏமாந்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத பிரிவாக நாம் தமிழர் கட்சியில் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை என்ற ஒரு பிரிவை உருவாக்கி அதன் வாயிலாக தமிழகம் முழுக்க இதுவரை பல லட்சக்கணக்கான மக்களின் நியாயமான அரசு அலுவலக தேவைகளை ஒரு பைசா கூட லஞ்சம் தராமல் பெற்றுக் கொடுத்து வருவதோடு அல்லாமல் லஞ்சமாக இழந்த சில ஆயிரக்கணக்கானவர்களுக்கு தற்போது தமிழகம் முழுக்க சுமார் 97 லட்சம் ரூபாய் லஞ்சமாக இழந்தவர்களுக்கு திரும்ப பெற்றுக் கொடுக்கும் ஒரு செயலை எந்தவித ஆட்சி அதிகாரமும் இல்லாத போதே செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்குத்தான் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை இந்த முறை திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் அக்கா மாப்பி சீதாலட்சுமி அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னத்தில் செந்தமிழன் சீமான் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என கேட்டு வந்து.